வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்னைக்கு ஜீவா சினிமால நம்ம என்ன மாதிரியான ஒரு செய்தி அல்லது ஒரு அனலைசிஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் 15ங்க ஒரு கோடம்பாக்கம் ஒரு சம விருந்தை கொடுக்க போகுதுங்கிற அளவுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. பொதுவாக ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் இவங்க திரைப்படம் வர்றதுதான் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. கோடம்பாக்கம் விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் வந்து எந்த அளவுக்கு மார்க்கெட் போகுது, விஜய்க்கு அணி 100 கோடியா, இனி 110ஆ, 200 கோடியா, 260ஆ அப்படிங்கிற அந்த மார்க்கெட்டை தீர்மானிக்கக்கூடிய நாளா எது அமையும்னா அந்த விஜய் அஜித் படம் வரக்கூடிய நாட்கள். ரஜினிகாந்த் கமலஹாசன் படம் வர்றது முடியும். ரஜினி கமல் கொஞ்சம் ஓல்டுன்னு வச்சுக்கோங்க, இப்போ விஜய் அஜித் தான். ஆனால் எந்த விஜய் அஜித் போன்ற நடிகர்கள் வராமல் ஆகஸ்ட் 15 கோடம்பாக்கத்தில் ஒரு டாக்கை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கே தெரியும், thangalaan படம் வருது. paranjith அவர்களுடைய இயக்கம், chiyaanvikram அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இது இரண்டு வித காரணங்களுக்காக இந்த படம் வந்து பேசப்படுது. ரஞ்சித் அவர்கள் இயக்கம்ங்கனால இயக்குநர்கள் மத்தியில் ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு பேசுபொருளான இயக்குனர்னா paranjith. சில படங்கள் நடிகரையும் என்பதை தாண்டி இந்த டைரக்டருக்காண்டி நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டியலில் ரொம்ப முக்கியமானவராக இருப்பவர் paranjith. ஸோ அந்த படத்தை வந்து thangalaan ல வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் vikram வந்து ஒரு நடிப்பு அரக்கன், அது எல்லாருக்கும் தெரியும். அவர் எவ்வளோ பெரிய நடிகர் அப்படிங்கிறதுக்கு காசி படம் அப்படி ஒன்னே போதும். காசி படத்தில் அவர் வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். அந்த கண்ணு தெரியாத காட்சி, ஒரு பார்வையற்றவர்கள் எப்படி நடப்பாங்க, என்ன மாதிரிலாம் உலகம் இருக்கும், நல்ல அந்த இயக்குனர் வினயனும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இளையராஜா இசையில் ஒரு அற்புதமான படம் காசி. ஒரு முழுக்க முழுக்க ஒரு சோகமான படத்தை 2.5 மணி நேரம் உட்காந்து பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு அழகியலும் அழுத்தமான கதையும் கொண்ட படம் அந்த காசி திரைப்படம். அந்த படம் வந்து vikramக்கு ரொம்ப அற்புதம். ஏன்னா சேது முடிச்சுட்டு ஒரு பெரிய இன்னொரு ஓப்பனிங் கொடுத்த மாதிரி படம். கமர்ஷியலாக கொஞ்சம் சுமாராக போனாலும் படம் வந்து vikram நடிப்பு வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. ஸோ அந்த vikram வந்து இப்போ ஒரு நல்ல வித்தியாசமான கெட்டப் போடுறார். இப்போ சங்கர் மாதிரியான படங்கள்லாம் ஒரு கோமாளித்தனமாக கிறுக்க மாதிரியான கேரக்டர்லாம் போட்டு தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிட்டாரு. கமர்ஷியலாகவும் அந்த படங்கள்லாம் பெரிய லெவலில் போகலை. இந்த நிலையில் அந்த தன்னை வந்து ஒரு உருமாற்றிக் கொள்வது, அதாவது மேக்கப் போடுவதுங்கிறது ஒரு விஷயங்க. மேக்கப்பை தாண்டி அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய உடல் மொழியையும் முக அமைப்பு எல்லாவற்றையும் அது மாதிரியே பேசுறது. இப்போ ஒரு இந்த வயசு கெட்டப்பு, இந்த மாதிரி பொம்பளையா மாறுற கெட்டப்பு, இதில் வந்து நீங்கள் இப்படி மாறணும், இதில் வந்து நீங்கள் குனிஞ்சிருக்கணும், இப்படிலாம் இது ஒரு கெட்டப் சேஞ்ச். ஆனால் உங்களை ஒரு மாதிரி மாற்றுவது வேற, நீங்களே உங்களை மாறுவது வேற. நவராத்திரி படம்ங்கிறது சிவாஜி கணேசன் அவருடைய படத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, 9 கதாபாத்திரமாக மாறினார். 9 கதாபாத்திரமாக மேக்கப் போடல. நல்லா கவனிச்சு பாருங்க. கம்பீரமான போலீஸ், இருட்டில் மட்டும் தொழில் செய்கிற போக்கிரி திருடன், ஒரு ரொமான்டிக் லவ்வர், இந்த எல்லா கதாபாத்திரங்களாகவும் சிவாஜி கணேசன் அந்த ஒரு நபர் மாறினார். கடைசி காட்சியில் அந்த 9 சிவாஜி கணேசனையும் காமிப்பாங்க அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய ஒரு சிறப்பம்சமாக பேசப்பட்டது. சிவாஜி எப்படி தன்னுடைய முகங்களை, உடலை அந்த கதாபாத்திரத்துக்கும் தன்னை வேறுபடுத்தி நுட்பமாக காண்பித்தார் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சிவாஜி கணேசனை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அதற்கு பிறகு இப்போ vikram பார்த்தீங்கன்னா எந்த கதாபாத்திரமோ அதுக்கு தகுந்த மாதிரி தன் உடல் அமைப்பை மாற்றிக்கொள்வது, அரிதாரம் பூசிக்கொள்வது மட்டும் இல்லாமல் அந்த நடிப்பிலும் அந்த வேறுபாடை காமிப்பார். பிதாமகன் படத்துலையும் அந்த மாதிரியான ஒரு வேறுபாடை காமிக்கிறார். இப்போ அதற்கெல்லாம் பிறகு விக்ரமுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா vikram சமீப காலத்தில் பெருசாக ஒன்றும் போகல. அந்த கோப்ரா இடையில கோப்ராவாக ஏதோ ஒரு படம்லாம் வந்தது தெரியல, போனதும் தெரியல, அப்படி சொங்கின்னு வந்து சொங்கின்னு போச்சுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி போயிடுச்சு. அதனால விக்ரமுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நீண்ட நெடிய காலமாக பேசப்பட்டு வந்த படம், நல்ல உழைப்பை தந்திருக்காரு. vikram போன்றவர்கள்லாம் ரொம்ப அர்ப்பணிப்பான நடிகர்கள், சினிமாவை நேசிக்கக்கூடியவர்கள். அதனால vikram நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது thangalaan க்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ். paranjith உடைய கதைங்கிறது அந்த கேஜிஎஃப் அந்த தங்க வயலில் வந்து கர்நாடகா தங்க வயலில் அதில் எந்த அளவுக்கு அதை உருவாக்கியதில் தமிழர்களுடைய பங்கு இருக்குது. paranjith அந்த கதையை கொண்டு வந்திருக்காரான்னு எனக்கு தெரியல. பொதுவாக அந்த கோலார் சுரங்கத்தில் தமிழர்களுடைய பங்கு வந்து அதிகம் சொல்லுவாங்க. அதை உருவாக்கியதில், அந்த அடையாளத்தை உருவாக்கி தமிழர்களுடைய கணிசமான உழைப்பு இருக்கிறது. குறிப்பாக ஆதி திராவிடர்கள் அதில் அதிகம் இருந்திருக்கிறாங்க. இது மாதிரிலாம் வரலாறு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த கேஜிஎஃப்ல அது மாதிரியான விஷயத்தை கொண்டு வர போகிறாரா அப்படின்னு தெரியல. என்ன மாதிரி சொல்ல போறாருன்னு படம் பார்த்தோன்னு தான் சொல்ல முடியும். எப்படியாக இருந்தாலும் ஆகஸ்ட் 15 என்பது நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும் சினிமாவை பொறுத்தவரையும். ஸோ thangalaan. அடுத்து வந்து அப்படியே prashanth உடைய andhagan. prashanth அவர் கொஞ்சம் கொஞ்சம் அவுடேட் ஆயிட்டாரு, அவர் சமீப காலமாக நடிக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த andhagan படம் ஒரு த்ரில்லர் படம். அந்த படம் வந்து சிம்ரனெல்லாம் தன்னுடைய தோழி சிம்ரனை இது பண்ணியிருக்காரு. அது prashanth ஐ பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து பெரிய அளவில் பெரிய கோடீஸ்வரர். அவர் சினி ஃபீல்டில் அவரை பற்றி சொல்லக்கூடிய விஷயமே நல்ல நடிகர், பெரிய நடிகர் என்பதை விட அவர் ஒரு கோடீஸ்வரருங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் வேற லெவலில் பிளான் பண்ணி பண்ணியிருக்கோங்கிற மாதிரி அதை சொல்கிறாங்க. அதனால் அதுக்கும் கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொன்று, andhagan thangalaan பற்றி ஒரு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, விக்ரமுக்கும் prashanthுக்கும் ஒரு சின்ன ஒரு பழைய பகை இருக்குது. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்கன்னு வேற சொல்லிக்குவாங்க, ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்ஸ் தான். vikram இடையில ஆக்சிடென்ட் ஆகி இருந்தப்பெல்லாம் இவங்க கண்டுக்கல, அல்லது இவரெல்லாம் சினி ஃபீல்டில் வர முடியாதுங்க மாதிரிலாம் பேசுனதாகவும், அதில் விக்ரமுக்கும் prashanthுக்கும் ஒரு மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஆனால் பொதுவாக அப்படி ஒரு செய்தி சொல்லுவாங்க, விக்ரமுக்கும் prashanthுக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு மனக்கசப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தி வரும். அவங்க ரிலேட்டிவ்ங்கிற செய்தி வரும். எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வெளிப்படையாக சொல்லாதனால அவங்களை உறுதிப்படுத்த முடியல. ஆனால் அந்த andhagan thangalaan மோதும் போது இதை சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதை ஒரு போட்டியாக நினச்சி ஒரே நாளில் விடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. prashanth விஜயை வச்சு வெளியிட வச்சிருக்கிறாரு. அப்டேட் ஆயிருக்கிறாருன்னு நினைக்கலாம். இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல அப்டேட் ஆயிருக்கலாம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்தில் prashanth வந்துங்க யாருக்கு படம் இருக்கோ இல்லையோ prashanth படம் வந்துகிட்டே இருக்கும். கண்ணெதிரே தோன்றினால், பார்த்தேன் ரசித்தேன், ஜீன்ஸு, அவருடைய படங்கள்லாம் பாருங்களேன், விஜய் அஜித் மாதிரி டாப் லிஸ்ட்ல இருக்க மாட்டார். ஆனால் அவர் படம் வந்து மேக்சிமம் வந்து ஒரு மினிமம் கேரண்டியோட ஓடிடும். நல்ல மீசை இல்லாமல் ஒரு சாக்லேட் பாய் மாதிரி ஒரு லவர் ரொமான்டிக்கான கதைகள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருப்பார். கண்ணெதிரே தோன்றினால் இந்த சிம்ரனோட நடித்த படம்லாம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பாடல்கள்லாம் எங்கேயோ போச்சு. ஜோடி பாடல்கள் மிகப்பெரிய ஹிட்டு. ஜீன்ஸு நல்ல prashanthுக்கு வேற லெவல் ஒரு என்ட்ரி கொடுத்த படம். இந்த மாதிரி prashanth வந்து தொடர்ச்சியாக இருப்பாப்புல. அப்புறம் ஹரியோட சேர்ந்து தமிழ் அந்த படம் ஜெமினி அதுவும் வந்துச்சு. தமிழ் படமும் பேசப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் பல பேர் தமிழ் படத்தை விரும்பினாங்க. ஸோ prashanth வந்து இன்னைக்கு இருக்க 2K கிட்ஸுக்கு விஜயோட டான்ஸ் ஆடி இருக்காருங்கிறது மூலமாக அறிமுகமாக இருந்தாலும் prashanth வந்து 90ஸ்லேருந்தே தொடர்ச்சியாக அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவர். அவருடைய டான்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. விஜய் அஜித்துக்கு முன்பு வந்து விஜய் அஜித்தினுடைய இடத்தை தொட முடியாமல் போயிட்டார். அஜித்தெல்லாம் கல்லூரி வாசலாக அவரோட நடிச்சிருப்பார். அதில் prashanthுக்கெல்லாம் பாட்டு தனியாக பாட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அஜித் இவ்வளோ பெரிய ஆளாக வருவார்னு prashanth எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஸோ அவர் இந்த மாதிரி ஒரு ட்ராவலில் இடையில கேப் விட்டு இப்போ மீண்டும் வந்திருக்கிறார். அதனால் அவர் ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க கமர்ஷியலாக அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படமும் இப்படியான ஒரு எதிர்பார்ப்பை ஆகஸ்ட் 15 அன்று மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு தானே போட்டியில் இருக்குது, வேற என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே arulnidhi அவர்களுடைய நடிப்பில் அந்த டிமாண்டி காலனியினுடைய இரண்டாம் பாகம் வருது. நீங்கள் கேட்கலாம், இது அந்த அளவுக்கு போட்டியாக வருமா அப்படிங்கிற மாதிரி பலர் கேட்கலாம். பட் டிமாண்டி காலனி வந்து பெரிய கமர்ஷியல் ஹிட்டான்னு தெரியாது. பட் ஒரு டாக் ஏற்படுத்துச்சு. ஒரு வித்தியாசமான அந்த த்ரில்லர் மூவி, பேய் படம் தான் அது, சென்னை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது ரெண்டாம் பாகம் வேற மாதிரி இருக்குங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்பார்த்தாங்க. இதுவும் ரொம்ப நாளாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு படம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட் உதயநிதி அவர்கள் இந்த படத்தை கையில் எடுக்கிறார் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இது ஒரு போட்டி படமாக அமையும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயோட வாரிசு படம் ரெட் ஜெயண்ட் கையில் போகும்போது அஜித்துடைய துணிவு படத்துக்கு தேட்டர் குறைவாக கிடைச்சிச்சுங்கிற விமர்சனம் வந்தது. அப்போ பார்க்கும்போது இப்போ thangalaan போட்டியாக டிமாண்டி காலனிக்கு தேட்டர் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது டிமாண்டி காலனி கண்டிப்பாக அதை விட அதிக வசூல் செய்யறதுக்கான ஏற்பாடு நடக்கும், இப்படிலாம் பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது thangalaan போட்டியாக உதயநிதி டிமாண்டி காலனியை பார்ப்பாரு, அவங்களுக்குள்ளே பிஸ்னஸ் விஷயமா அதை விட இது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமா பார்ப்பாங்க. பலர் அதை அரசியலாகவும் பார்க்குறாங்க, paranjith வர்சஸ் உதயநிதி. அது அந்த அளவுக்கு போகுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் சினிமாவாக பார்க்கும்போது thangalaan டிமாண்டி காலனியா, ரெட் ஜெயிண்ட் எடுக்கிற இந்த படமா, paranjith டைரக்ட் பண்ணுற அந்த படமாங்கிற ஒரு போட்டி இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்பயே சினிமா பார்வையாளர்கள் மற்றும் சினிமாக்காரர்கள் மத்தியிலே பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குது. இதில் அந்தகனும் இருக்கிறது. பார்ப்போம் அந்த ஆகஸ்ட் 15 இந்த மாதிரி இந்த மூன்று போட்டியில் எது ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று எதிர்பார்ப்பு வந்திருக்கு. ரொம்ப தொடக்கத்தில் thangalaan மட்டும்தான் பேசப்பட்டது. ஏன்னா thangalaan ரொம்ப ஒரு வித்தியாசமான படம், ஒரு பீரியடு படம். vikramங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் நடித்திருக்காரு. paranjith கமர்ஷியலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க இயக்குனர். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்த காம்பினேஷன்னால கண்டிப்பாக thangalaan ஒரு வெற்றி படமாக அமையுங்கிறது பெரிய எதிர்பார்ப்பாக பலருக்கு இருக்குது. இந்த நிலையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வரக்கூடிய டாப் ஸ்டார் prashanth, Udhayanidhi கையில் எடுத்திருக்கக்கூடிய demonte colony 2 மூணுமே ஒரு முக்கிய எதிர்பார்ப்பை எட்டக்கூடிய நிலையில் தான் இருக்கு. அப்படிதான் இந்த மூணையுமே பார்க்கணும். கடந்த காலங்கள்லாம் ரஜினி கமல் படம், விஜய் அஜித் படம் ஒன்றா வந்தால் தான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான பீரியடு முடிஞ்சு இயக்குநர்கள் படம், இப்போ தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர் ரெட் ஜெயண்ட் எடுத்திருக்காங்களா, சன் பிக்சர்ஸா அப்படின்னு இப்படி யோசிக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் சினிமாவில் வந்துருச்சு. பார்த்தீங்களா? தளபதியும் குணாவும் வந்தவுடனே எல்லாரும் குணா ஓடும், ஏன்னா குணா வேற லெவலில் எடுத்திருக்கிறாரு கமல், தளபதி வழக்கமான ரஜினி படம் தான்ங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் தளபதி வரலாறு காணாத வெற்றி வந்துச்சு. குணா ரொம்ப சுமாரான ஃபெயிலியர் தான் படம். குணா கமர்ஷியலாக ஃபெயிலியர், அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளையும் வெற்றி விழாவும் வந்ததில் ரெண்டுமே நல்ல ஈக்குவலான ஹிட்டு. வெற்றி விழாவுக்கு கொஞ்சம் ஒரு நேம் எதிர்பார்ப்பு இருந்தாலும் கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கொஞ்சம் அதோட ஹிட்டாச்சு. வெற்றி விழாவும் ஒரு கமர்ஷியல் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். இப்படி நிறைய படங்கள் வந்து ரஜினி கமல் படங்கள் ஒன்றா வந்தது. எனக்கு தெரிஞ்சு தளபதி குணாவுக்கு அப்புறம் பெரிய ரஜினி கமல் படம் சேர்ந்து வரல. பாபா சந்திரமுகியும் மும்பை எக்ஸ்பிரஸும் சேர்ந்து வந்துச்சு. அது நல்லா ஞாபகம் இருக்குது. மதுரையில் வந்து நன்னா நாட்டியா தேட்டர் பெரிய லெவலில் காலையிலலாம் ஷூட்டிங் போட்டு பெரிய லெவலில் பண்ணாங்க. ஆனால் மும்பை எக்ஸ்பிரஸுக்கு ஓப்பனிங்கும் இல்லை, கண்டினியூவாக கூட்டமும் இல்லை. மும்பை எக்ஸ்பிரஸ் மதுரை சித்திர திருவிழா கூட்டம், அந்த கூட்டத்தில் கூட மும்பை எக்ஸ்பிரஸ் சினிப்பிரியா தேட்டர் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. மும்பை எக்ஸ்பிரஸ் அது ஏனே தெரியல, அந்த அளவுக்கு மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து ஃப்ரீயாக இருந்தது. சந்திரமுகி லேடிஸ் கூட்டம் அள்ளுச்சு. ஒரு பத்திரிகையில் இது சினிமா தேட்டரா இல்லை கோவிலான்னு தெரியல, இவ்வளோ பெண்கள் மோதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 250வது நாள் அப்படின்லாம் போட்டாங்க. மதுரை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எனக்கு தெரிஞ்சு கடைசியாக ஒரு திரைப்படம் திரையரங்கில் ரொம்ப ஆண்டு காலம் ஓடியது ரஜினிகாந்துடைய சந்திரமுகி தான். மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஓடின படம் எதுவுமே வரல. தேட்டர்லேயே ரொம்ப நாள் ஓடின படம். ஸோ இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இப்போ அதுக்கப்புறம் ரஜினி கமல் பெருசாக வரல. இன்னும் சொல்லப்போனால் அதில் சச்சின் படம் வந்துச்சு, விஜயோட சச்சின் படம். விஜயே பேட்டி கொடுத்துட்டு அந்த காலத்தில் ரஜினிகாந்துங்கிற இமயமும் கமலஹாசனுங்கிற ஒரு பெரிய நடிகரும் நடிக்கிறாங்க, இதோட நானும் போட்டியா அப்படின்னு வந்தார். ஆக்சுவலி என்னன்னா அதில் சந்திரமுகி மிகப்பெரிய வெற்றி, சச்சின் ஓரளவு வெற்றி, மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த படம் மும்பை எக்ஸ்பிரஸ் தான். கமலஹாசனுங்கிற பெரிய நடிகரை அப்போது வளர்ந்து வரக்கூடிய நடிகரான விஜய் மிஞ்சிட்டார். விஜய் அப்போ மாஸ் வந்துருச்சு சச்சினுக்கு. அதில் கூட விஜய் அஜித்தை கிண்டல் பண்ணிலாம் பாட்டு வச்சிருப்பாரு, குண்டு மாங்கா தோப்புக்குள்ளன்னு அஜித் மாதிரியே தொப்பையை வச்சு அஜித்தை கிண்டல் பண்ணி பாடி ஷேமிங் பண்ணிலாம் விஜய் பாடியிருப்பார். அந்த காலகட்டம் ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிட்டாங்க. எவன்டா தலை அப்படின்னு இவர் பேசுறது, அவர் வந்து நான் புத்தனும் இல்லை காந்தியும் இல்லைன்னு அவர் பாட்டு பாடுறது, இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கு என்ன, இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம். ஸோ அதெல்லாம் அப்போ ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. இதே மாதிரி திருமலையும் ஆஞ்சநேயாவும் சேர்ந்து வந்துச்சு. விஜயோட திருமலை, அஜித்தோட ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா பட்டு தோல்வி அடைஞ்சு விஜய் திருமலை வந்து நல்லா போச்சு. வில்லன், பகவதி, ரமணா மூணு சேர்ந்து வந்துச்சு. ரமணா மிகப்பெரிய வெற்றி, ஃபேமிலி ஆடியன்ஸு ரசிகர்கள்னு தாண்டி அது ஒரு மைல் ஸ்டோன்னு சொல்ற மாதிரி விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய படமாக ரமணா படம் வந்து அமைஞ்சது.
அப்போ வந்த வில்லன் ஹிட்டு அஜித்துக்கு வந்து ஒரு நடிப்பு ரீதியாக அஜித் நல்லா நடிக்கிறாரியா, வாலி முகவரிக்கு அப்புறம் அஜித்துடைய நடிப்பை பாராட்டி வந்த படம் வந்து வில்லன். கே எஸ் ரவிக்குமார் நல்லா கமர்ஷியலாக எடுத்திருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துக்கு அப்புறம் ரேப் சீனே தமிழ்நாட்டில் இல்லை. அந்த படத்தில் அந்த கிரணை வந்து அந்த பெப்சி விஜயன் ரேப் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அதுதான் கடைசி ரேப் சீன் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் இந்த ரேப் சீன் மாதிரி கான்செப்டே கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. கடைசி ரேப் சீன் வந்து அஜித்தோடைய வில்லன் படம் தான் நான் நினைக்கிறேன். வேற எதுவும் ரேப் சீன் இருக்கான்னு பாருங்க, எனக்கு தெரியல. அதுதான் அந்த வில்லன்கள் இந்த விரட்டி விரட்டி ரேப் பண்ணுவாங்கல்ல, அந்த கல்ச்சர் வில்லன் படத்தோட முடிஞ்சுச்சு. அந்த வில்லன் படத்தில் அது ஒன்று வந்துச்சு, ரமணா ஹிட் ஆச்சு. அதற்கு பிறகு பிதாமகன், ஆஞ்சநேயா, திருமலை, ஆமாம் அது வந்துச்சு. பிதாமகன் ஓரளவு ஹிட்டு, திருமலை மிகப்பெரிய ஹிட்டு, ஆஞ்சநேயா படுதோல்வி. இந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்தது. அதுக்கப்புறம் இந்த விஜய் அஜித் பேரே ரொம்ப பெருசாக வர்றதில்லை. இந்த ஜில்லாவும் வீரமும் மோதிச்சு, ரெண்டுமே ஒரு மாதிரி இதானாங்க. ஜில்லாவோட வீரம் கொஞ்சம் இன்னும் நேமாச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பெரிய லெவலில் அந்த நடிகர்கள் போட்டிங்கிற ஒரு நேம் போயிருச்சு. ஒரு காலத்துல தீபாவளிக்கு ரஜினியா, கமலா, விஜயா, அஜித்தா யார் ஒன்னோட மோதுரா, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்லாம் சொல்லுவாங்க. பாண்டியன் தேவர் மகன் சேர்ந்து வந்துச்சு. பாண்டியன் கமர்ஷியலாக என்னென்னோ ட்ரை பண்ணாங்க, படம் பெரிய லெவலில் எதிர்பார்க்கல. தேவர் மகன் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். பாண்டியன் எஸ்பி முத்துராமனுடைய கடைசி படம். வீட்டில் அவங்களுடைய துணைவியார் இறந்துட்டாங்க அந்த படம் எடுக்கும்போது, அதனால் படத்தை சரியாக எடுக்க முடியலைங்கிற மாதிரிலாம் சொல்லுது. ரஜினி படத்தில் கடைசியாக நம்ம பார்த்த தோல்வினா பாபா, பாபாவுக்கு முன்னாடி பாண்டியன். அதுக்கப்புறம்லாம் ரஜினிக்கு வந்து தோல்விங்கிறது பெருசாக கிடையாது. ஸோ இப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த போட்டி அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக இருந்திருக்கு. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித், vikram சூர்யாவுக்கு கூட ஒரு காலத்தில் 2 பேருக்கு வந்திருக்கு, தனுஷ் சிம்புக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி போட்டிகள் வந்து தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் இருப்பது தான். இப்போ கொஞ்சம் ட்ரெண்டு மாதிரி யார் தயாரிக்கிறா, ரெட் ஜெயிண்டா, லைக்காவா, சன் பிக்சர்ஸா, இதை பேஸ் பண்ணி இந்த படம் ஓடிரும்பா, இவங்க எப்படி இந்த படத்தை ஓட்டிடுவாங்க, இது தேட்டர் கிடைச்சிரும். யார் இயக்குனர், paranjith படமா, வெற்றிமாறன் படமா, அப்போ கன்ஃபார்மாக ஓப்பனிங் உண்டுப்பா அப்படின்னு பேசக்கூடிய நிலை வந்து இன்று வந்திருக்கு. இது ஒரு வகையில் வந்து ஒரு அடுத்த கட்டம் தான் சினிமாவில். சினிமா விநியோகஸ்தர்லையும் சினிமாவுடைய வணிக பார்வையிலும் ஒரு அடுத்த கட்டத்தை போயிருக்கு. இதெல்லாம் ஒரு கூறுகளாக இருந்தாலும் சினிமா நடிகர் யார் ஹீரோங்கிறதுக்கு ஒரு இமேஜ் இருக்கு, யார் இயக்குனருங்கிறதுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கு, யார் தயாரிப்பாளர் விநியோகஸ்தருங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி படம் நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு மக்கள் திருப்பி திருப்பி வருவாங்க, படத்தை பற்றி நல்ல ரிவ்யூ கொடுப்பாங்க, படம் ஓடும். ஸோ நான் சொன்ன இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒரு 10-20% படத்தை வர வைக்கிறதுக்கான காரணமாக இருக்கலாமே ஒழிய, படத்தை ஓட வைப்பதற்கு 80% படத்தில் கதையும் திரைக்கதையும் நடிப்பும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம்ங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு நம்ம Jeeva Cinema சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாங்க. நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஆதரவு தாங்க. 1 லட்சம் வந்திருக்கு, தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு தந்தாதான் 2 லட்சம் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்னு போய் நம்ம Jeeva Cinema குடும்பம் பெரிய குடும்பமாக அமையும். நன்றி.